TamilAcupuncture நேயர்களே, ஆன்மீக நண்பர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையின் 10வது பகுதி, இறுதி பகுதி. இதில் மிகவும் பயனுள்ள செய்தியை நான் கடைசியாக சொல்ல போகிறேன். அந்த செய்தியும் ஏற்கனவே சொன்ன செய்திதான், தெரிந்த செய்திதான். ஆனால் அதை கொஞ்சம் நுணுக்கமாக சொல்ல போகிறோம். இப்ப இந்த 7 சக்கரங்கள் அக்குபஞ்சரை வாங்கின உடனே ஒரு நேயர் ஃபோன் பண்ணி, சார் நீங்க 10 சக்கர அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கீங்க, இதுல 7 சக்கரங்கள் தானே நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டாங்க. இப்ப 7 எப்படி 10? அந்த 10 சக்கர தியானம் ஏற்கனவே நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். 7 சக்கரம் வரைக்கும் வரும். இந்த 2 வந்து வானத்துல இருக்கிற சக்கரம் 6. 10வது சக்கரம் திரும்ப வந்து இந்த இடத்த நம்ம வந்து தொடுறோம். இதான் அந்த செயல்முறைக்கு பொருள். ஆனால் இன்னொரு மறைப்பொருள் இருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல இந்த 3வது குவாட்ரண்ட்ல இந்த 3 இது எப்படி உள்ள நுழையுது அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற ஆசாமிக்கான சக்தி இதுக்கு முன்னாடி கிட்னி கொடுக்கும். அந்த கிட்னிங்கிறது மரபு ரீதியா தொடர்ந்து வர்றது. அதனுடைய சக்தி ஆக்சிஜன் வழியா கிடைக்கும். இந்த கதை தான் இந்த சக்கரத்திலும் நடக்கிறது. இந்த ஆறா மூலம் உங்களால எவ்வளவு விஷயங்களை உணர முடியும். இது வந்து காற்றுல எப்பவும் இருக்கு. வான் ஏடுன்னு சொல்றது. பலவித ரகசியங்களையும் நீங்க தேடு பொறி மூலம் தேடுனீங்கன்னா உங்களால எப்படி போக முடியும்? இது கான்சியஸ். இது அம்மா அப்பா வழியில வந்து நீங்க தேடிக்கிட்ட கான்சியஸ். இது சைபர், இதுவும் சைபர் ஆக்கிருங்க. இப்போ உங்களால் நீந்தி போக முடியும். உங்க அப்பா அம்மா வாழ்க்கை அது எல்லாத்தையும் அது உள்ளரையும் ஊடுருவுங்க. அதுல இருந்தும் இதெல்லாம் பொது அமைப்பு, இது இப்படிதான் இருக்கும்னு நினைச்சிட்டு அதுக்கும் மேல போங்க. இப்போ உங்க உடம்பு விட்டு வெளியில போங்க. இப்படிதான் சித்தர்கள் பல விஷயங்களை ஆராய்ஞ்சிருக்காங்க, உடம்பு விட்டு வெளியில போய். ஆக இந்த யூனிவர்சல் கான்சியஸுக்கு வந்து உங்களால வெளியில போக முடிஞ்சிச்சுன்னா, ஓஷோ ஒரு தியானம் சொல்லுவாரு. பஸ்ஸில் போயிட்டு இருக்கப்ப நீங்க கொஞ்சம் பெரிய ஆளா மாறுறீங்க, பஸ்ஸை விட பெருசா போறீங்க, அதுக்கப்புறம் இந்த ஊரை விட பெருசா போறீங்க, அப்புறம் உலகை விட பெருசா போய் அங்க நின்றுக்கிட்டு இந்த வான் உலகத்தெல்லாம் பாக்குறீங்க, அப்புறம் மெதுவா சுருங்கி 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 பல இடத்துக்கு வர்றீங்க. இந்த தியானத்தை கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் செஞ்சிருக்கலாம். ஆக சின்னதுலேருந்து பெருசா போறது, பெருசுலேருந்து சின்னதை போறது. ஆக நீங்களும் முயற்சி செய்யலாம். இந்த ஒரு பயணம் பாசிபிள். இந்த மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்னா அந்த மலர்ல அந்த இறைவனை அப்படி கொண்டு வந்து உட்கார வச்சிருந்தோம்.
அதே போல வந்து உங்களுக்கு எந்த வித வெளியில இருக்கிற எந்த வித நோயும் உங்களுக்கு வராது. எப்ப அப்படின்னு சொன்னோம்னா இந்த கடவுளை நீங்கள் நினைத்து கொண்டால் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் பாட்டெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இதயம் இதயம் நெஞ்சம் மனம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். என் குணத்தான் பல விதமான பேர் வரும்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம தனியா பிறகு பார்க்கலாம். இப்ப இந்த இடத்துல வந்து மனம் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவமானது ஒரு இடமா வருது. இந்த மனம் அப்படிங்கிறது வந்து அரூப நிலையில் உள்ள விஷயங்களை ஈர்க்கிறது. முதல்ல இருக்கிறது வான் ஏடு வான், இது உங்க மூச்சு வழியா உள்ள வரும். அடுத்தது நீங்களா விரும்புறது தண்ணி ஆவியா வர மாதிரி ஒரு வான் மேகமா இந்த இடத்துல நிற்கும். இது நீங்க விரும்புறதெல்லாம் தானாவே வந்து சேரும், வெவ்வேறு இடத்துல இருந்து வந்து சேரும். அது யூடியூபா இருக்கலாம், அல்லது பேஸ்புக்கா இருக்கலாம், இன்னொருத்தர் வாய் வழியா இருக்கலாம், இல்ல ஒரு பாட்டு வழியா இருக்கலாம். ஆக நீங்க என்ன தேடுறீங்களோ அது வந்து வேற வகையிலையும் வந்து சேரும். இது இத்தனையும் பொழியுது இல்ல, இதான் நுரை நீர் கல்லீரல், இது தீ. இப்ப மண் என்னன்னா இந்த மேல் உதடு. இது 5 அருவம் இயக்கிறது பெரிகார்டியம். 5 அருவம் 5 போத்து, அதுக்கு தலைமை பி. இப்ப கீழ் உதடு என்ன அப்படின்னு சொன்னோம்னா இதான் ரென். நீங்க வாழ்க்கைய உடல் ரீதியா அனுபவிச்சீங்கன்னா இந்த 5 பூதமும் சேர்ந்து இந்த விசுத்தியோட 5 பூதம் முடிஞ்சிடும். இது அத்தனையும் சேர்த்து 2 24 கீழ் உதடுக்கு கீழே வரும். இப்ப உயிர் எங்க இருக்கு? உள்நாக்கு மேலே அண்ணாக்கு கீழே. இதான் திருமூலர் வரி. அந்த இடத்துல என்ன சுரக்குது? தொண்டை நீர், எச்சில் நீர். எச்சில் நீருக்கு இன்னொரு பேரு உமிழ் நீர், உயிர் நீர். ஆக இந்த அருவம் இப்படி அழுத்துது, உருவம் இப்படி தூக்குது, ரெண்டுத்துக்கும் இடையில நம்ம அங்க நிக்கிறோம். இந்த ஆக 12ங்கிறதுல இதுல 10 வருது, 5 பூதம் 5 பூத அருவம். இதுக்கு தலைமை பெரிகார்டியம். இந்த சுரப்புகள் வந்து ட்ரிபிள் வாமர் அப்படிங்கிறது இதுக்கு தலைமை. 12 வந்துருச்சு. இப்ப உங்களுக்கு அரூபம் இருக்கிறது. இதுதான் மறுபடி பழைய பாடம் தான் திரும்பி வரும். என்ன பாடம் அப்படின்னு சொன்னோம்னா, அரூபம் ஆக்சிஜன் வழியாகவும் வருகிறது, 5 பூத திரட்டினால் மனம் வழியாகவும் வருகிறது, இரத்த ஓட்டம் ஓடுவதன் மூலமும் அந்த அரூப சக்தியை கொண்டுகிறது. இந்த மூன்றினுடைய தன்மை தான் உடலில் நோயாக அறிகுறியாக தெரிகிறது. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட பாடம் முடிச்சிட்டோம். இப்ப அந்த பாடம் முடிக்கிறப்ப இந்த எல்லாமும் முகத்துல போய் சேர்ந்து 3 இதா பிரியிறப்ப பின்னாடி இருக்கிறது யூபி, பக்கவாட்டுல ஜிபி, முன்னாடி ஸ்டொமக் அப்படின்னு முடிச்சிட்டோம். இப்ப எப்படி நமக்கு வந்து சக்தியை சேர்த்துக்கிறது, எல்லா நோயிலிருந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எண்முறை அக்குபஞ்சருக்கு வந்துடுறோம். இதான் இறுதி. எண்முறையில நம்ம என்ன சொல்றோம்னா 1 2 3 4 5 சொல்லியிருக்கோம். அதோட சைபர் சேர்த்துங்க. ஏன் சைபர் சேர்க்கிறோம்னா மனம் எல்லாத்தோடையும் சேர்ந்து இருக்கு. அதனால சைபர் 1ன்னா கல்லீரல், சைபர் 2ன்னா இதயம் தீ, சைபர் 3ன்னா மண்ணு, சைபர் 4ன்னா இது, சைபர் 5ன்னா இது, சைபர் சைபர்னா மூலாதாரம். இப்ப இத வந்து நெடில மாத்தணும்னா 11ன்னா ஆ இந்த இடம், 22ன்னா இந்த இடம், அதாவது இதுல சிறுகுடல், 33ன்னா இரைப்பை, 44ன்னா நுரையீரல், 55ன்னா சிறுநீரகம். இப்ப 3 டிஜிட்டு கொண்டு வரலாம். இப்ப 2 1க்கு இன்னொரு 1 சேர்த்துனா 111, அதாவது இதுக்கு கல்லீரல் புள்ளி. இந்த 22க்கு இதனுடைய ரத்த ஓட்ட புள்ளி 222. அதுக்கு அடுத்தது மண்ணீரலுக்கு அதனுடைய நெடில் 333, நுரையீரலுக்கு அதனுடைய துணை உறுப்பு 444, அடுத்தது சிறுநீரகத்துக்கு அதனுடைய நெடில் 555. இது எங்க இருக்கு? இந்த 5 புள்ளியை நீங்க தூண்டி விட்டீங்கன்னா சக்கரங்களையும் தூண்டின மாதிரி ஆயிடுது, உடல் நலமும் கிடைச்சிற மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிடுவோம். முதல்ல 111 எங்க இருக்கு? 11 கல்லீரல், 11 துணை உறுப்பு பித்தப்பை, அதுல கல்லீரல் புள்ளி GB 41 ஒரு புள்ளி. இப்ப மண்ணீரல் வருது, அதனுடைய துணை உறுப்பு ஸ்டொமக்கு, அதுல அது வலிமையான அது தன்வலு புள்ளி ST 36. இது 333, 111, 333, 555 சிறுநீரகம், சிறுநீரகத்தினுடைய நெடில் யூரினல் பிளாடர், யூரினல் பிளாடர்ல தன்வலு புள்ளி எது? இந்த இடம். இந்த 3 புள்ளியும் நீங்க தூண்டணும்னா சம்மணம் போடுங்க. 555 இது நெடில்ல தன்வலு புள்ளியை பிடிச்சாச்சு. 333 செரிமானத்துக்கு பிடிச்சாச்சு, இது விசுத்தி சக்கரம். அதுக்கப்புறம் 1 3 இது என்ன, இது 1, இது 333, இன்னொன்று வந்து இது 555, 111 GB 41. நீங்கள் இது இப்படி அமுக்குனீங்கன்னா வந்துடும். இந்த இடத்துல 555 அமைங்கிருது, 333 அமைங்கிருது. இது சம்மணத்தில் அடிய கிடைக்குது. இப்ப கையில ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த இடத்த தூண்டுங்க, அனைத்து இரத்த குழாய் அடைப்பு நீங்கும், பைபாஸ் சர்ஜரி தேவையில்லை, ஸ்டென்ட் தேவையில்லை, உங்களுக்கு வந்து ஆஞ்சியோகிராம் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்ப இந்த இடம் வருது பாருங்க. இந்த இடம் எப்படி வருதுன்னு சொன்னோம்னா, காற்றினுடைய துணை உறுப்பு சிறுகுடல், சிறுகுடல்ல தன்வலு புள்ளி இந்த வளைவு. ஆக இதுதான் வந்து 222.
இப்ப 444 எங்க வருதுன்னு பாருங்க. 444னா நுரையீரல் இப்படி வருது. நுரையீரலினுடைய பெருங்குடல், பெருங்குடலுடைய மொன உறுப்பு, இதுதான் 444. இது சூழ்நிலை சரியில்லைன்னா வயிற்றுப்போக்கு வந்துடும். அப்ப இங்க ஒரு மிளகு இங்க ஒரு மிளகு வச்சீங்கன்னா வயிற்றுப்போக்கு அடங்கிடும். கண்டென்ஸ் போன பிறகு நீங்க வைக்கணும். ஆக இந்த 444, இந்த இடம் 222, 222, 444. 12 உறுப்புகளின் நலன் 7 சக்கரத்தில் இருக்கிறது. 7 சக்கரத்தில் 5 புள்ளிகளை நீங்கள் தூண்டினால் போதும். ஆனால் அதற்கு அதிகம் செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. உட்கார்ந்தாலே 111 என்கிற GB41 digital, 333 மண்ணீரலினுடைய பகுதி அமுங்குகிறது, 555 கிட்னியினுடைய பகுதி அமுங்குகிறது. இப்ப இந்த இடத்த வளைக்கணும், இதான் 222, இந்த இடம் 444. ஒரு கைவீசியை பிடிங்க. இதை நீங்க இப்படி பிடிக்கிறப்பயே இந்த இடம் இயங்க தொடங்கிடும். இதை இப்படி வளைச்சு வளைச்சு பிடிக்கிறப்ப இந்த பகுதி இயங்க ஆரம்பிக்கிறோம். ஆக 5 பூதத்தையும் அதனுடைய நெடில்களை கொண்டே உங்களால் தூண்ட முடியும். எனவே சம்மணம் போடுங்கள். இந்த கைவிசிறிய இந்த இது வந்த பிறகு இருக்காது. இதை வாங்கிட்டு வாசல்ல போய் உட்காருங்க, திண்ணையில போய் உட்காருங்க, மாடியில போய் உட்காருங்க. இதை வச்சு தலை இதுவே நீண்ட ஆயுளை உங்களுக்கு தரும். இந்த வாய்ப்பு எனக்கு நேர்ந்ததற்காக இறைவனுக்கும் இதற்கு துணையாக நின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும் உரித்தாகட்டும்.